அலசல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் 442வது மூலிகையாக நம்ம தொண்டி என்ற காட்டு மரத்தை பற்றி அலச இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோ கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல்ஸ் மூலம் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம போடக்கூடிய ஒரு மூலிகை வீடியோக்களையும் நீங்களும் என்னோடு இணைந்து அலசுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த தொண்டி மரத்தை பற்றி நம்ம அலசலாமா? இதனுடைய அறிவு பேர் மற்றும் குடும்ப வேலை பற்றி வீடியோவில் கொடுத்துருக்கேன், அது ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்களும் பார்த்துட்டு தரீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த தொண்டி மரத்தினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கவளம், காவளம், தொண்டி, கழுதை விட்டை மரம், பீநாரி, கவிலி அப்படின்னு தமிழில் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு மாதிரி பெயர்கள் சொல்லப்படுகிறது. இதை இந்தியில் ஹிரிக் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கன்னடத்தில் ஹெல்தாரே, ஹுலி தோரடு மரா, ஹப்பு சரஹா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மலையாளத்தில் கவளம், பீநாரி, கித்கோண்டி, பொட்டக்காவளம், ஆனத்தொண்டி மரம் அப்படின்னு சில பெயர்கள் சொல்கிறாங்க. இதை மராத்தியில் கோல்டேட்டா, குக்கர், கோல்டர், கோக்ரஸ் அப்படின்னு சில பெயர்களும், இதை ஆங்கிலத்தில் spotted sterculia அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தொண்டி மரமானது பீநாரி, குதிரை கொட்டை மரம், பொன் பாதிரி, மலைப்பருத்தி மரம் இவற்றினுடைய இனத்தை சேர்ந்த ஒரு காட்டு மரமாகும். இதனுடைய பேரினத்தில் மொத்தம் 182 வகைகளுக்கு மேலே இது வரைக்கும் உலகம் முழுவதும் கண்டறியப்பட்டு வகைப்படுத்தப்பட்டிருக்குங்க. அடுத்து இதனுடைய பெயர் காரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதனுடைய காய்ந்த பழங்கள் பார்க்க கழுதையினுடைய மலத்தை போல் இருப்பதால் இதற்கு கழுதை விட்டை மரம் என்று பெயர் வந்தது. இது வந்து ஒரு பெயர் காரணமாக வந்த பெயர் தான். பீநாரி என்பது இந்த மரத்தினுடைய மறுபெயராகும். உண்மையில் பீநாரி என்னும் பெயருக்கு சொந்தமான மரம் இன்னொன்று இருக்குங்க. அதை பற்றி வரக்கூடிய காலங்களில் அலசல்ல நம்ம பதிவிடுவோம், பாருங்கள். அடுத்து இது எங்கெல்லாம் வளருது அப்படின்னு பார்த்தோம்னா இம்மரமானது இந்தியா, பங்களாதேஷ், அந்தமான் நிக்கோபார் தீவுகள், மியான்மர், தாய்லாந்து போன்ற நாடுகள் மற்றும் தீவுகளில் அதிகமாக காணப்படுகிறது. இதை தோட்டம் பூங்காக்களில் நம்ம ஆசைப்பட்டோம்னா வச்சு வளர்க்க முடியும். அடுத்து இதனுடைய அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த கழுதவட்டை மரமானது அதிகபட்சம் 15 மீட்டர், அதாவது 45 அடிக்கு மேல் உயரமாக வளரக்கூடிய பெரு மர வகையைச் சேர்ந்த தாவரமாகும். இது பலா மரத்தை போல உயரமாக வளர்ந்து கிளைகளை பரப்பக்கூடியது. இதனுடைய இலைகள் ஆவி மரத்தினுடைய இலைகளை ஒத்து காணப்படுகிறது. இதனுடைய பூக்கள் 5 இதழ்களை உடைய காப்பி நிற பூக்களாக கொத்து கொத்தாக பூக்கின்றன. இதனுடைய காய்கள் குதிரை கொட்டை காய்கள் போல பழமானதும் வெல்வெட்டு சிவப்பு நிறத்துக்கு மாறி பின்பு வெடித்து உள்ளே வாய் திறந்த பற்கள் போல கருநிற விதைகள் கொண்டுள்ளன. ஒரு பழத்துக்கு 6 முதல் 10 விதைகள் வரைக்கும் காணப்படுகிறதுங்க. பழங்களோடு சேர்த்து இந்த மரத்தை நம்ம படம் பிடிச்சது செப்டம்பர் மாதம். அதிலிருந்து நீங்கள் சீசனை கணிச்சிக்கலாம். அடுத்து இதனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இதனுடைய பட்டை மற்றும் இலைகள் மலக்கட்டை நீக்கி மலத்தை இழக்கவும், நீர்ச்சுருக்கு உள்ளவர்களுக்கு சிறுநீரை பெருக்கி சிறுநீர் தாராளமாக பிரிவதற்கும் மருந்தாக பயன்படுது. இதனுடைய இலைகளை தண்ணீரில் கொதிக்க வச்சு வாத நோய்க்கும் மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. சில பகுதிகளில் இதனுடைய விதைகள் வேக வைத்து சாப்பிட பயன்படுத்தப்படுகிறது. இதனுடைய சுவை வேர்க்கடலையை ஒத்துள்ளது என்று சொல்கிறாங்க. நான் சாப்பிட்டு பார்த்தது கிடையாது. இதனுடைய விதைகள் சிறிது சாப்பிட்டு சுடுநீர் அருந்த மலச்சிக்கல் தீரும். இந்த விதைகளில் எண்ணெய் சத்து அதிகமாக இருக்குங்க. இந்த விதைகளில் இருந்து எடுக்கப்படக்கூடிய சாறு அல்லது எண்ணெய் கொசுக்களினுடைய முட்டையினுடைய லார்வாக்களை அழிக்க பூச்சிக்கொல்லி மருந்தாக பயன்படுகிறது. இந்த மரத்தினுடைய நார் நிறைந்த பட்டையானது வடக்கயிறு மற்றும் வலுவான துணிகள் தயாரிக்க பயன்படுதுங்க. மேலும் இம்மரமானது வாந்தி எதிர்ப்பு மருந்தாகவும் மனக்குழப்பத்தை நீக்கக்கூடிய மருந்தாகவும் மயக்க மருந்து தயாரிக்கவும் பயன்படுதுங்க. இதனுடைய விதைகளில் பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், தாமிர சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. இதனுடைய விதைகளில் உள்ள தாமிர சத்து மனித உடலில் மத்திய நரம்பு மண்டலம், அதாவது சென்ட்ரல் நர்வ் சிஸ்டம், அதை வந்து பாதிக்கும் என்பதால் இதனுடைய விதைகளை அதிக அளவு உட்கொண்டால் மயக்கமடைவதற்கும் அல்லது உணர்விழப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்புள்ளது என்பதை நமது அலசல் நண்பர்களுக்கு கவனத்தில் கொள்ள வேண்டுகிறேன். இன்னொரு விஷயங்க, இந்த மரத்தினுடைய பழங்களை நேரில் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும். யார் யாரெல்லாம் இந்த மரத்தினுடைய பழங்களை பார்த்துருக்கீங்க அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மரம் வந்து எப்படி தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய விதைகள் மூலம் வந்து இது இன விருத்தி ஆகுதுங்க. இந்த வீடியோவில் நம்ம ஆனை தொண்டி, கழுதை விட்டை மரம் மற்றும் கவளம் அப்படின்று பல பெயர்கள் அழைக்கப்படக்கூடிய ஒரு விதமான அபூர்வமான காட்டு மரத்தை பற்றி நம்ம அலசணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் கடமையை நீங்கள் செய்யுங்க. அந்த லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது, கமெண்ட் பண்ணுறதெல்லாம். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகை அலசலோடு உங்களுடைய இணைந்த அலசு முறை உங்களிடமிருந்து விடைபெற்றுக்கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.